பகவான் முன்னால் ஓடிவான்.
வாரோ
அங்கே பகவானுக்கு முன்னா அவன் கையெடுத்து வணங்குவான்.
ஆண்டோ வாராயே
எடா எடா நந்திதே, ஏ ஈசனோட வார்த்தைகள், ஏ பாதாள உலகத்தின் ஒரு வல்லரக்க ராச்சுதன் அவன் 12 வருடகம் அவன் பாரத்தவோ செய்துவான்.
தேவாயே ஏலோ ஆச்சுத அந்தாயே ஆலோ வாராயே
அவனை கையில கித்தா அழைக்கணும், சுவாமி கையில கித்தா அழைக்கணும் என்று ஆண்டவனோ சொல்லுவாரா.
வயனோ மே போதே
கையில கீதா அழைக்கணுமே, கையில கீதா அழைக்கணுமே, மாணவனோ சரி சொல்வார்.
தும் தும் தும். இப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்னபோது நந்திதேவன் கையதிலே 2 பச்சிலை குளிகை மருந்துகளை கொடுத்தார்.
சொன்ன போது கொடுத்தார்.
அப்படி கொடுத்தது ஒரு வேளையில என்ன செய்கிறார்?
வேலையில என்னம்மா
நந்தி தேவனும் வல்லரக்கனை தேடி ஈரேழு 14 உலகமெல்லாம் வருகிறார்.
வருகிறார்?
ஈரேழு 14 உலகமெல்லாம் ஆண்டவன் சொன்னதை போல அரக்கனை நம்ம கைலாசம் அழைக்கணும்
ஆமா, சரி. ஏப்பா அரக்கணும் முத கைலாசத்துக்கு கூப்பிட்டாதான் அரக்கன் சரியா வருவான்னு நினைக்கிறேன்.
என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமான் 2 பச்சிலை குளிகைகளை கொடுத்தார்.
சரி, கொடுத்தார்.
2 பச்சிலை குளிகைகளையும் வாங்கி கொண்டு ஆண்டவன் சொன்னதை போல
வாங்கி கொண்டு ஆமா,
வல்லரக்கனை தேடி நந்திதேவன் வருகிறார்.
ஏப்பா வல்லரக்கனை தேடி நந்தி பகவான் வராரு.
ஈரேழு 14 உலகத்திலும் வந்து வல்லரக்கனை தேட வேண்டும் என்று நந்திதேவன் எப்படி தேடுகிறாரே ஆனா, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ
வந்து ஆமா, எப்படி அம்மா?
காண்பேனோ
காண்பேனோ,
ஏ எப்போ காண்பேனோ,
ஓ காண்பேனோ
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, இன்னமும் காணலையே அரக்கனை,
அரக்கண இன்னமும் காணலையே, அரக்கண எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ அரகனை, எப்போ காண்பேனோ,
ஆமோ எப்போ காண்பேனோ.
ஏ என்னமும் காணலையே அரக்கண இன்னமும் காணலையே, இன்னமும் காணலையே அரக்கண இன்னமும் காணலையே.
இன்னமும் காணலையே அரகனை, இன்னமும் காணலையே, இன்னமும் காணலையே அரகனை, இன்னமும் காணலையே.
ஐயா ஈரேழு 14 உலகமும் தேடினேன்,
7 14
14 உலகமும் தேடிய
இருந்து தவம் செய்யும் அரக்கனை காணாமல்,
இருந்து தோபம் செய்யும் அரக்கனை
ஏ இருந்து தவம் செய்யும் அரக்கனை
இங்கே
காணாமல்,
காணாமல்,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
ஆடின பாடின அந்தனை காணாமல்,
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை,
தேடினா ஓடினா தெரியாத எல்லாம்
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேன்,
எப்போ காண்பேனோ
ஏ எப்போ காண்பேனோ.
இன்னமும் காணலையே அரக்கனை, ஐயா இன்னமும் காணலையே அரக்கனை.
அரக்கண இன்னமும் காணலையே, அரக்கண இன்னமும் காணலையே.
போட்
எப்போ காண்பேனோ அரகனை, எப்போ காண்பேனோ?
காண்பேனோ
ஏ இன்னமும் காணலையே அரகனை, இன்னமும் காணலையே, இன்னமும் காணலையே அரகனை, இன்னமும் காணலையே.
ஏ அரக்கா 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 என்று,
ஏ அரகா என்று,
ஐயா அரக்கா என்று
ஏ அரகா என்று,
என்று
அங்கே 5 6 அங்கே சத்தம் போட்டா.
ஏ அரகா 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 என்று
ஐயா அரக்கா என்று.
5 6 சத்தம் போட்டு.
இப்படியாக நந்தி தேவன் வல்லரக்கனை தேடி அத்துவான கானகத்திலே வாரபோது ஆறாமத்த வனமதிலே 1000 முழம் கம்பம் நாட்டி தவம் இருப்பதை பார்த்தார்.
ஆமா, வாரபோது நாட்டி பார்த்தார்
வல்லரக்க ராட்சுதனோ ஆண்டவன் பகவான் தான் வந்துவிட்டாரோ என்று தவத்தை விட்டு கீழே இறங்கி பார்த்தான்.
என்று. ஆமா, என்ன?
ஆண்டவன் பகவானாயிருந்தா 2 கொம்பு இருக்குமா,
ஆமா, ஏன் இப்ப கொம்பு இருந்தா பாத்துடலாமா?
நாலு கால் இருக்குமா ஐயா?
சரி,
அப்பந்தான் பார்த்தார்.
என்ன?
ஏ அப்பா வல்லரக்கா, நான் ஆண்டவன் கிடையாது, ஆண்டவனுக்கு ஏவல் பிள்ளையான நந்தி தேவன் அப்பா, நான் தான் நந்தி பகவான்.
ஏ வல்லரக்கா, ஆ, ஓ நீதான் நந்தி பகவானா? சரி சரி,
ஈசன் பகவான் உன்னை அழைத்து வர சொன்னாரப்பா என்று சொன்னபோது, ஐயா நந்தி தேவா, நான் கைலாச வரணுமானால் நான் மானிட ஜென்மம், நீங்களோ கைலாச பிறவி, உங்களோட இடமதில நான் வர முடியுமா ஐயா?
சொன்னாரா? ஆமா. என்னம்மா? ஏப்பா பிறவி எப்படி ஆண்டவா முடியும்?
ஆ,
சரி
அதற்கெல்லாம் வரத்தை தருகிறேன் என்று சொல்லி 2 பச்சிலை குளிகை மருந்துகளை ஒப்படைத்தார்.
சொல்லி ஒப்படைத்தார்.
டே வல்லரக்கா,
ஏ வல்லரக்கா,
எப்படி
2 பச்சிலை குளிகையிலும் உன் கடவாயிலே போட்டு ஒதுக்கினேயானால் 2 ரக்கை வந்து முளைக்கும், நீ ஆகாயம் போயிடலாம், ஆதி கைலாசம் வந்திடலாம் என்று சொன்னபோது ஆண்டவன் சொன்னதோரு வேளையில நந்தி தேவனும் ஒப்படைத்தார்.
ஆனால் ஆமா, சரி, வந்துடலாம். போது வேலையிலே ஒப்படைத்தார்.
சண்டால வல்லரக்க 2 பச்சிலை குளிகைகளையும் ஒதுக்கினான் கடைவாய் பக்கம்.
ஏ அப்ப சண்டால வார வரத பாரு. ஆமா,
ஒதுக்கினே 3.75 நாளிகைக்குள் 2 ரெக்கையானது முளைத்தது.
முளைத்தது.
பாவிக்கு ரெக்க முளைச்சதுதான், அங்க பறக்கா இங்க பறக்கா, நில கொண்டு நிக்க மடங்கான்.
ஆ, தோசம். ஆமா, ஏப்ப அவனுக்கு இல்ல, அவனுக்கு இப்பதானே ரெக்க முளைச்சிருக்கு, அதனால பறக்கத்தான் செய்வான். பறந்துட்டு போ, பாத்துக்கிடுவோம். ஆ சரி, என்ன
அப்பதான் பார்த்தான், ஏ வல்லரக்கா, நீ இங்கும் அங்குமா பறந்துகிட்டே இருந்தா என்னைக்கு கைலாசம் வருது, பகவான்கிட்ட வரத்தை வாங்கிட்டு நீ பூலோகம் வருது என்று சொன்னபோது ஆண்டவன் சொன்னதே போல நந்திதேவனும் ஒப்படைத்தார்.
இருந்தா வருவது. ஆமா, ஒப்படைத்தார்.
ஒப்படைத்த வேளையில நந்திதேவன் என்ன செய்கிறார்?
சரி, என்னம்மா?
ஏ அப்பா வல்லரக்கா, கைலாச வாரியா போவோம்.
ஏ அப்பா வல்லரக்கா, ஏம்மா கைலாசத்துக்கு நான் வரல, இன்னும் கொஞ்சம் வாழ வேண்டிய இருக்கு.
வாழ வேண்டியது இருக்கா?
ஆமா,
சும்மா வாங்க போய் கைலாசத்தை பாட்டு வருவோம்.
ஏற்கனவே இங்க போற நிலைமையில தான் இருக்கு.
அப்பந்தான் பார்த்தா, ஐயா நந்தி தேவா, நான் முன்ன பின்ன கைலாசம் வந்ததே இல்லை,
சரி. ஏ நந்தி தேவா, ஆ கைலாசம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாது.
நீங்க முன்ன போங்க, நான் உங்க பின்னாடியே வாரேன் வாரேன் என்று சொன்னபோது நந்தி தேவனும் வல்லரக்க ராட்சதனும் ஆதி கைலாசம் வர வேண்டும் என்று எப்படி வருகிறாரே.
ஆ பின்னாடியே வருவியா? பாப்போம் என்ன நடக்குன்னு. ஆமா ஆமாமா ஆமா என்று எப்படி அம்மா வருகிறான்?
ஆனா நந்திதேவன் முன்பறக்க முன்பர், நந்திதேவன் முன்பறக்க அந்த வல்லரக்க பின்பறக்க
முன்பரகே முன்பரகே பின்பரகே
கண்டியில முன்னங்காலும் மலையாளத்தில் பின்னங்காலும் கைலாசத்தில் முன்னங்காலும்
தாலோ பின்னங்காலோ
ஏ சின்ன
முன்னங்காலோ
அங்கே இருவரும் பறந்தல்லவோ
காலோ
ஐயா பறந்தல்லவோ
வயந்தல்லவோ
கைலாசம் வருவாராம்.
வருவாரோ
அங்கே கைலாசம் வருவாராம் வருவார்.
வருவாரோ போல்
தக தக அங்கே நந்தி தேவன் முன்பறக்க சுவாமி வல்லரக்க பின்பற
பரகே பரகே
ஏ வல்லரக்கா
அங்கே கண்டியில முன்னங்கால் சுவாமி கைலாசத்தில் பின்னங்கால் அங்க பகவானோட இடமதில் பகவானோட இடமதில் சுவாமி வாரானே வல்லரக்க.
ஆலோ ஆலோ மதிலே மதிலே அங்கே போட் போட்.
பகவானோட இடமதிலே வந்து வல்லரக்க ராட்சுதன் கேட்கிறான், ஆண்டவா பகவானே, உங்களோட இடமதியில எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
கேட்கிறான். ஆண்டவா பகவானே, சரி என்னம்மா?
வரம் இல்லையா, வரந்தான் வேணும்.
அது கொஞ்சம் காது கொஞ்சம் மந்தமா இருக்கும்.
வரன்னு கேட்கும்.
சரி, அது கொஞ்சம் மந்தம்.
அப்பந்தான் பார்த்தார், என்ன செய்கிறார் ஆண்டவன் இடமதியில, ஏ அப்பா வல்லரக்கா, உன் தவத்தை போல இந்த உலகத்துல பகவான் நான் பார்க்கலைய, ஈசனோட தவத்தை போல நான் எங்கேயுமே பார்க்கலையே என்று சொல்ல அப்பந்தான் பார்த்தார்கள்.
சரி, என்னம்மா? ஆமா, வல்லரக்கா பார்க்கலையா? சரி சொல்ல. என்னம்மா?
என்ன நினைக்கான் வல்லரக்க ராட்சுதன் ஆண்டவனோட இடமதியில வாங்கக்கூடிய வரத்தை கேட்க வேண்டும் என்று எப்படி கேட்கிறானே.
என்ன? ஆமா, சரி என்று எப்படி அம்மா கேட்கிறான்?
ஆனா ஆண்டவா பகவானே, உங்களோட இடமதியில எனக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேணும் தெரியுமா?
பகவானே, ஆமா, எப்படி அம்மா வர வேண்டும்?
எள்ளுல ஐயா சிறியவரும்
சிறியவாரோ
எல்லையிலையும் ஐயா சிறியவர் சிறியவரும் ஈசன் நீங்கள் தன்
சிறியவாரோ வாரோ கொடுவ வேணும் சிறியவாரோ
சிறியவரோ ஈசனை நீங்கள் தந்தா
ஈசனரே கொடுக்க வேண்டும் தரவ வேண்டும்.
ஐயா கடுகளையும் நல்ல சிறியவரும் சுவாமி சிறியவரும் இந்த கடவுள் நீங்கள் தந்தால்
சிறியவாரோ சிறியவாரோ கொடுக்க வேண்டும்.
கடுகளையோ சிறியவரோ
ஆமா சிறியவரும்
பகவானே தந்தா போதோ பகவானே தந்தா போதோ.
ஐயா சீரகத்தில் நல்ல சிறியவரும் சுவாமி சிறியவரும் இந்த சிவனாரும் தந்தால் போதும், சிவனாரும் தந்தால் போதும்.
ஏ சிறியவரோ ஏ சிறியவரோ
சிறியவாரோ
சிறியவரோ
சிவனாரே தந்தால் போதும், சிவனாரே தந்தால் போதும்.
ஏ ஏழையப்பா வல்லர போடு ஏழையப்பா வல்லர
ஏ
ராகாயே
இந்த எள்ளுலையும் சிறியவர்
வல்லரக்கோ
ஆரோ
இந்த ஈசனுக்கு தெரியாதா?
ஆடாயே
கடுகுலையும் சிறியவர் கடவுளுக்கு தெரியா?
வாரோ
இந்த சீரகத்தில் சிறியவர், சீரகத்தில் சிறியவர் இந்த சிவனாருக்கும் தெரியா?
ஆடாயே வாரோ வாரோ ஆடாயே.
ஓ
சீரகத்தை சிறியவரோ
சீரகத்தில் சிறியவர் இந்த ஈசன் பகவானுக்கு தெரியாதே அப்பா.
ஆமா, என்ன ஒரே நினைப்புதான்.
அப்பந்தான் பார்த்தார்கள். என்ன நினைக்கான் வல்லரக்க ராட்சுதன், ஆண்டவா பகவானே, நான் கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் விவரமா சொல்லணும்னா எனக்கு நீங்க ஒரு சத்தியம் செய்யணும்.
சரி, ஏ பகவானே, ஆமா செய்யணும்.
சத்தியம் செய்தா நீங்க கேட்கக்கூடிய வரத்தை எல்லாம் நான் சொல்லுறேன் என்று சொல்ல, சத்தியம் தானே கேட்கான், பண்ணுவோம் என்று நினைத்தா
ஏ பகவானே, ஆ பூரா சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கிட்டு தான் அலையுதாங்க.
அப்பந்தான் பார்த்தான், ஆண்டவா சத்தியம்னா யாரு மேல செய்யணும் தெரியுமா?
சரி, என்ன யார் மேல?
அதோ இருக்கிறார்களே அம்மா பார்வதி, அவர்கள் மேல சத்தியம் செய்யணும்.
ஏ அப்பா, இப்ப சாயங்காலம் பண்ண மாதிரி.
ஆ எப்படி?
எப்படி பண்ணணும்? உன்னானே என்னானே உமையவள் மேல் தன்னாயாக நீ கேட்கக்கூடிய வரத்தை எல்லாம் கிருபையுடன் தருகிறேன் என்று சத்தியங்கள் செய்யணும் என்று சொல்ல ஆண்டவன் பகவானும் ஆட்டும் என்று சம்மதித்து என்ன செய்கிறார்?
ஆமா. ஆ என்று செய்ய வேண்டும் ஆமா. சம்மதித்து என்னம்மா செய்து கொடுத்தார்.
சத்தியத்தை செய்து கொடுத்தார். சத்தியத்தை செய்து கொடுத்த வேளையில வல்லரக்கராச்சுதன் ஆண்டவா பகவானே, நீங்க படைத்ததோடு உடம்பதுல 5 விரல்கள் உண்டு.
வேளையில் ஆமா. ஏ பகவானே, ஆமா. ஏப்பா 5 பேர் தான் இருக்கும்.
5 விரல்கள்.
ஆமா,
ஆ
ஒரு கரத்திற்கு எத்தனை விரல் ஐயா?
வலது வலது கையில 5.
ஒரு கரத்துக்கு 5.
5 விரல்கள்.
ஆமா,
ஆ
5 விரல்களுக்கு மட்டும் அக்கினி வரத்தை தந்தால் போதும் என்று சொல்ல, ஏ அப்பா வல்லரக்கா, இருக்கக்கூடிய வரங்கேளு தாரேன், இறக்கக்கூடிய வடங்கையிலாதே, வாழு வரும் கேளு தாரே, மாலை வரம் கேளாதப்பா.
சொல்ல என்னம்மா? ஆமா. கேட்காத. ஆமா.
கேட்காத கேட்காதப்பா.
அப்பந்தான் பார்த்தார்.
என்ன என்னம்மா?
அதாவது ஆண்டவன் பகவான் 5 விரல்களுக்கும் அக்கினி வரத்தை தராவிட்டால் நீங்க யாருக்கனவே சத்தியம் செய்திருக்கீங்க, சத்தியத்தை மீறலாமா?
சரி. தராவிட்டால் ஆமா. மீறலாமா பகவானே?
சத்தியத்தை நீங்க மீறினீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு புழுவுனி பகவான்
ஆ ஏப்ப பூரா புழுவடியா தானே இருக்காங்க, அதனால அவரு இருக்கட்டுமே.
என்று போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவேன்.
ஆ சரி.
போஸ்ட் அடிச்சு ஊருக்கு ஊரு ஒட்டிடுவேன் பார்த்துக்கோங்க.
ஏப்பா இப்ப ஏற்கனவே அப்படிதான் ஓட்டிட்டு வராங்க.
அப்பந்தான் பார்த்தார், வாழக்கூடியவனுக்கு வாழும்படி சொன்னா கேட்பான், இவன் சாக பிறந்தவன், இவன் சாகக்கூடிய வழியில சொன்னாதானே கேட்பான்
சரி. ஆ கேப்பா. ஆமா. அவனுக்கு அப்படித்தான் சொல்லணும், பிறகு அப்படித்தான் போவான்.
என்று சொல்லி ஆண்டவன் பகவான் 5 விரல்களுக்கும் அக்கினி வரத்தை தான் கொடுத்தார்.
சரி. ஆமா.
கொடுத்தது ஒரு வேளையில ஆண்டவன் பகவானையே பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறான்?
என்னம்மா சொல்லி என்ன?
5 விரல்களுக்கும் வாங்கிய உடனே வல்லரக்க ராட்சுதன் என்ன செய்கிறான்?
ஆ என்னம்மா? என்ன
பகவானையே பரிசோதனை செய்ய வேண்டும் என்று பரிசோதனை செய்கிறான்.
என்று செய்கிறார்.
ஆண்டவனாகி சிவபெருமான் இந்த வல்லரக்க ராட்சுதன் முண்டு விரல்தனை எடுத்து பகவானை எரிப்பதற்காக ஓடோடி வருகிறான்.
ஆமா ஆமா. வருகிறான்.
பகவானை எரிக்க வரக்கூடிய வேளையில கைலாச மாமலையை விட்டு யார் யாரெல்லாம் ஓடுகிறாரே ஆனா வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார், இந்திரனாரும் ஓடினார், அந்த சந்திரனாரும் ஓடினார்.
வேளையில் ஆமா. யாரெல்லாம்? ஆமா ஆமா.
எல்லாரும் ஓடும்போது என்ன நடக்குதே ஆனா ஆண்டவனாகிய சிவபெருமான் அத்துவான கானகத்தில் நம்ம அரளி மூட்டுக்குள் போய் ஒளிய வேண்டும் என்று என்ன செய்கிறாரே ஆனா அப்பா இத சொல்ல நேரம் இல்ல, இன்ன வரா வல்லரக்க,
ஓடும்போது என்னம்மா நடக்கு? ஆமா ஆமாம்மா. என்னம்மா செய்கிறார்?
இத சொல்ல நேரம் இல்ல இந்த வாரம் வல்லரக்கு.
இத சொல்ல நேரம் இல்ல, இன்ன வரா வல்லரக்க,
இதை சொல்ல நேரம் இல்லை, இந்த வாரம்
இத சொல்ல நேரம் இல்ல இந்த வாரம் வல்லரக்க.
அப்பா அத சொல்ல நேரம் இல்ல, அண்ணா வரா வல்லரக்க.
அதை சொல்ல நேரம் இல்லை.
அத சொல்ல நேரம் இல்ல அண்ணா வார வல்லரக்க.
சுவாமி எட்டோடு 8 நாளா நெட்ட ஓட்ட ஓடினார்.
ரெண்டோட 8 நாளா நெட்டு ஓட்டம் ஓடினார்.
ஓடிக்கொண்டு இருந்த மாடல் உடலிழைத்து போகும் என்று
இருந்த போகும் என்று
கவி அத்துவான கானகத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமா.
அத்துவான கானகத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமான்.
அங்கே என்னவது செய்வாரானா ஆண்டவன் தான் பகவானும்.
என்னவது செய்வாரான ஆண்டவன் தான் பகவானோ.
கவி அமரதேவ முனிவரெல்லாம் அரளி மூடாய் தளரச் செய்து
அமரவேறு தேவரெல்லாம் அருளை தரு மூடு ஆக்கி
அங்கே அத்துவான கானகத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமா.
அத்துவான கானகத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமான்.
அங்கே அமரதேவ முனிவரெல்லாம் அரளி மூடாய் தளரச் செய்து
அமரவரெல்லாம் அருள் மூடாதம் செய்து
அமரதேவ முனிவரெல்லாம் அரளி மூடாய் தளரச் செய்து ஆண்டவனாகிய சிவபெருமான்
ஆமா.
ஆமோ.
என்னம்மா?
ஐந்து பஞ்சபூதங்களை ஐந்து இதழ்களாக்கி ஆண்டவன் சிவபெருமான் செவ்வரளி பூவுக்கோள் சிவலிங்கமா
ஆமா. ஒரு மறந்தாரே.
கண்ணன் வந்து பிறக்க போ அம்மே கண்ணன் வந்து பிறக்க போ அந்த கடவுள் துன்பம் தீர்க்க போ அச்சுதனும் பிறக்க போ இந்த அரணார் துன்பம் தீர்க்க போ ஆண்டவன் தான் சிவபெரும் அவர் அத்துவான கானக அரளி மூட்டு கொப்பதி சிவலிங்கமாய் போய் ஒளி ஒளிந்ததொரு வேளையில் ஆதிசக்தி பார்வதி என்னவது செய்வாரான்.
ஏ பகவானே.
அப்பந்தான் பார்த்தாள் ஆதிசக்தியான பார்வதி
என்ன
சரி.
ஆண்டவன் பகவானை காணாத பார்வதி கைலாச உலகமெல்லாம் கடவுளை தேடி பார்த்தா, பாதாள உலகமெல்லாம் பகவானை தேடி பார்த்தா பகவானை காணாத பார்வதி அண்ணனான கோபால கண்ணனை அழைக்கிறார்.
ஆமா ஆமா ஆமாம்மா. சரி. ஆமா
அண்ணனான கோபால கண்ணபிரானும் வந்து, ஏ அண்ணா அண்ணா கோபாலா,
ஆமாம்மா.
கோபாலுவா
அண்ணா அண்ணா கோபாலா,
கோபாலுவா
அச்சுதனே மாயவரே,
மாயவனே
பால்கடலில் பள்ளி கொண்ட
வள்ளி கொண்டு
பச்சைமாலை மாயவர், இந்த பார்வதி நான் அழைக்கும் சார், ஏ பச்சை மாலை கேட்கலே, இந்த ஈஸ்வரி நான் அழைக்கும் சார், ஏ எம்பெருமான் கேட்கல,
வாரோ களையோ அழைக்குஞ்சாந்தோ களையோ
ஏ அண்ணா நீங்கள் வரலையானா
வரதேயான
அருமை தங்கை பார்வதினா
பார்வதியா
மாவிளப்பம் பூவிளப்பம்
பூவிளமே நான் மரமே
நான் மஞ்சள் கூலியே நானிலம் நான் பூவிளப்பம் ஒட்டுல
இளமே
பூமான் பகவானைத்தான் நானில
இளமே
சுவாமி என்று சொன்ன வேலையே, சுவாமி என்று சொன்ன வேலையே அங்க என்னவதோ நடக்குதானா?
இலே இலே நடக்குதையோ.
வேலையிலே
போட் போட்.
வல்லரக்க ராட்சுதனோ ஆண்டவன் இடமதிலே வரத்த வாங்கி வரம் கொடுத்த ஆண்டவனே எரிக்க வேண்டும் என்று வந்தபோது ஆண்டவன் சிவபெருமான் செவ்வரளி கொப்புக்குள் ஒளிந்தால் அரக்கன் எரிப்பான் என்று செவ்வரளி பூவுக்குள் சிவலிங்கமாகவே ஒளிந்தாராம்.
ஆமா, வந்தபோது என்று
சரி.
பகவானை காணாத வேளையில ஆதி சக்தியான பார்வதி ஈரேழு உலகமெல்லாம் தேடினார்.
ஆமா, தேடி பார்க்கின்றார்.
அது மட்டும் இல்ல, தனது அண்ணனான கோபால கண்ணபிரான் இடமதியிலே சொல்ல, அப்படி இருக்கக்கூடிய வேளையில
என்ன என்னம்மா? சரி. என்ன?
ஆமா,
அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாடும் நாமலை ஆதரித்து செங்குந்தல் இளைஞர் அணி அவர்களின் சார்பாக பாலாஜி சபரி அவர்களும் கருப்பசுவாமி சுதன் அவர்களும் சந்துரு அவர்களும்
ஆமா, ஆதரித்து ஆ சரி. ஆ அவர்களும் இது என்னம்மா பழத்தில் கடைச்சிட்ட மாதிரி இருக்கு?
என்னது
அவர்களும் போட்டோம், அவர்களும்
பழத்தில் கடைச்சிட்ட மாதிரி இருக்கு.
சங்கர் அவர்களும் அதோடு
ஆ சரி.
சரி, ஆமா.
சிவா பிரபு அவர்களும் சர்க்கர் கணேஷ் அவர்களும்.